ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிரியா சத்து சமையலோட ப்ராடக்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா, கருப்பு கவுனி ரெடிமிக்ஸ், முளைக்கட்டிய சத்து மாவு, முளைக்கட்டிய ராகி மாவு, அது மட்டும் இல்லாமல் ஏபிசி மால்ட், அதுக்கப்புறம் வந்து ஹெர்பல் ஷியக்காய் பவுடர், இது எல்லாமே வந்து சூப்பராக நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நான் செஞ்சிட்ருக்கேங்க. நம்ம சத்து மாவு தான் இன்றைக்கி பேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த முளைக்கட்டின சத்து மாவில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சேர்க்குறேங்க. இது எல்லாமே வந்து முளைக்கட்ட வேண்டிய பொருள் எல்லாமே சூப்பராக முளைக்கட்டி மிதமான வெயிலில் காய வச்சு வறுத்து பொடி பண்ணி, இதுக்குன்னே மிஷின் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவுக்குன்னே தனியாக மிஷின், பெரிய மிஷின் இதுவாக பார்த்து அங்கே தாங்க அரைச்சிட்டு வருவேன். அரைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜலிச்சிருவேங்க. நான் வந்து ஒரு பத்து கிலோ வாரத்துக்கு அரைக்கிறேன் அப்படின்னா அந்த பத்து கிலோவுமே எனக்கு ஒன் வீக்கில் ரெடி ஆகிடும். எல்லாருக்குமே வந்து குடு கேட்குறவங்க எல்லாருக்குமே வந்து அமுச்சு விட்ருவேன். அப்புறம் ஒன் வீக் திரும்பியும் ஒரு டென் கேஜி அரைப்பேன். அந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி தாங்க நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து எஃப்எஸ்எஸ்ஐஏ சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கோங்க. நம்மளோட ப்ராடக்டில் எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது. உங்களுக்கு இந்த ப்ராடக்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது என்கொயரி இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நியர்பையாக இருக்கிற கஸ்டமருக்கு நானே கொண்டு போய் கொடுக்க கிளம்பி.